ஹாய் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் தலப்பாக்கட்டியில் வந்து கொஞ்ச நாளாக நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது. இந்த சிங்கிள் பசங்க பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்னவோ ஆஃபர் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்பி தான் நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 3 காம்போ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு என்னென்னா, தலப்பாக்கட்டி நாங்கள் மோஸ்ட்டாக போய் சாப்பிட்ற ஒரு ஹோட்டல் தான். நிறைய வாட்டி போய் ஃபேமிலியெல்லாம் சாப்பிட்ருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க ஒப்பீனியன் எல்லாம் கேட்பாங்க நம்மகிட்ட இருந்து, அதாவது ரிவ்யூ எல்லாம் கேட்பாங்க, எப்படி இருக்குது, என்ன மாற்றிக்கணும் அப்படின்ட்டுலாம். மெயினாக அந்த மொகப்பேர் பிரான்ச்சு. பட் இந்த வாட்டி சேம் ஆனால் மொகப்பேர் பிரான்ச்சில் போட்டு அது கேன்சல் ஆயிடுச்சுன்ட்டு பூந்தமல்லியில் இருக்க பிரான்ச்சில் வந்து போட்டோம். ஆனால் வந்து சிக்கன் எல்லாமே வந்து ரொம்ப கெட்டு போன சிக்கனாக இருந்தது. இந்த வீடியோவில் காட்டுற 65 மட்டும் தனியாக போட்டிருந்தோம். ஒரு 3 காம்போ வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஒன்று வந்து சிக்கன் பிரியாணி ப்ளஸ் பரோட்டா காம்போ, அது வந்து 2 போட்டிருந்தோம். இன்னொன்று நான்வெஜ் ஜாய் பாக்ஸுன்ட்டு ஒரு காம்போ போட்டிருந்தோம். இந்த 65 மட்டும் தனியாக வாங்கினது அது ஓகே, நல்லாயிருக்கு. அந்த நான்வெஜ் ஜாய் பாக்ஸ் அப்படின்னு இருக்கிறதுல வந்து அந்த கிறிஸ்பி சிக்கன் ஒன்று இருக்கும். இதுதான் அந்த non veg Joy box. Crispy சிக்கனும் ஓகே, இதில் வச்சுருக்க 65யுமே ஓகே, நல்லா தான் இருந்தது. ஆனால் வந்து அந்த சிக்கன் பிரியாணி ப்ளஸ் பரோட்டா காம்போவில் வந்து அந்த 65யும் நல்லா இல்லை. ஒன்று ஒரு மாதிரி உப்பாக இருக்குது, அது நம்ம சாப்பிடும் போதே தெரியுது அது ஒரு பழைய சிக்கன் அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து அந்த பிரியாணி ரைஸுமே எனக்கு தெரிஞ்சு அதுவுமே என்றைக்கோ பண்ணதாக தான் இருக்கும். மேபி நேற்றோ இல்லை முந்தா நேற்றோ பண்ணதாக இருக்கும். இது வந்து நான் டியூஸ்டே வாங்கியிருக்கேன். பட் அது அவங்க எப்போ பண்ணாங்கன்ட்டு தெரியல. இது ஆல்ரெடி ஆஃபரில் இருந்துமே பத்தாததுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 125 வந்து கம்மி பண்ணாங்க. சரி ஓகே, நிறைய ஆஃபர் இருக்குது, தலப்பாக்கட்டியில் வந்து பெருசாக இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா, பட் ரொம்பவே வேர்ஸ்ட்டாக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து அந்த பரோட்டா ப்ளஸ் பிரியாணி காம்போ. இதில் வந்து ஒரு 65 கொஞ்சம் ரைத்தா நல்ல குவான்டிட்டிலே வந்து பிரியாணியும் இருக்குது, ஒரு மீடியம் சைஸ் பரோட்டாவும் இருக்குது. பத்தாததுக்கு சிக்கன் வறுவல் மசாலான்ட்டு ஒரு கிரேவி வச்சுருக்காங்க. அது வந்து குவான்டிட்டி கம்மி. பட் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறது கூட ஓகே. இந்த சிக்கன் வறுவல் மசாலா வந்து நாங்கள் தனியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கோம், அப்போவுமே சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த இஃப்தார் பாக்ஸுன்னு வரும் இல்லையா, அதில் வந்து இது வைப்பாங்க. அந்த பரோட்டா கூட சிக்கன் வறுவல் மசாலான்னு வைப்பாங்க, அதுலேயுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் இப்போ வந்து இது ஆஃபர்னு சொல்லி போட்டுட்டு அதில் அந்த சிக்கன் வறுவல் மசாலா மாதிரியே இல்லை, ஏதோ ஓவராக மஞ்சத்தூள் ஸ்மெல்லும் இன்னொன்று வந்து அந்த பட்டை லவங்க ஸ்மெல்லும் ஓவராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அது ரொம்ப தண்ணியாக வேறு இருக்குது, சாப்பிடவே முடியாத அளவுக்கு. இந்த 65 ஓகே, ஏன்னா இது வந்து நம்ம ஒரிஜினலாக ப்ரைஸ் கொடுத்து எந்த ஆஃபரும் இல்லாமல் வாங்கியிருக்கனால இது ஓகே, ரொம்பவே நல்லா இருந்தது. பட் இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு இது எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. பழைய சிக்கன் எல்லாமே டேஸ்ட்டும் நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை. அதுக்கு ஒரிஜினல் ரேட் போட்டு நல்ல குவாலிட்டியான இதுவாகவே விற்கலாம். ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு குவாலிட்டி மட்டமாக பண்ணி தராங்க. அதனாலே இதுக்கப்புறம் நான் தலப்பாக்கட்டியிலேருந்து வாங்க மாட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.